என்னடா STR படத்தோட டைட்டில் வந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் ஃபர்ஸ்ட் லுக் வந்துகிட்டு இருக்கு, ஆனா இவர் ஆட் ஷூட்டிங் போய்கிட்டு இருக்காரு, என்னப்பா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி தமிழ் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய குழப்பமானது நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இந்த ஒரு வேலையில தான் எதுக்காக silambarasan TR அவர்கள் திடீர்னு விளம்பரத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு அப்படின்ற தகவலானது வெளியாகி இருக்கு. என்ன நடந்திருக்கு, என்ன அப்டேட் அப்படிங்கறத டீட்டெயில்டா பார்க்கலாம். தன்னோட குழந்தை வயதிலிருந்தே நடிக்க தொடங்கினவர் தான் Simbu. நடிப்பு மட்டும் கிடையாது, இசையமைப்பாளர், பின்னணி பாடகர், இயக்குனர், ஸ்கிரிப்ட் ரைட்டர்னு பன்முக திறமை கொண்டவர் தான் silambarasan TR. இப்போ இவரோட கைவசம் அப்படின்னா பல படங்களை சொல்லலாம். அவரோட பிறந்தநாளை முன்னிட்டு கிட்டத்தட்ட மூணு படத்தோட அப்டேட்டை கொடுத்தாங்க. அதன்படி எடுத்துக்கிட்டோம்னா பார்க்கிங் பட இயக்குனரோட S T R forty nine படமும், அதற்கு பிறகு தன்னோட ஐம்பதாவது படத்தை சொந்தமாவே தயாரிக்க இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஓமை கடவுளே, இப்ப சமீபத்தில் வெளியான டிராகன் படத்தை இயக்குனர் Ashwath Marimuthu இயக்கத்துல S T R fifty one படத்திலையும் நடிக்க இருக்காரு. இப்படி அடுத்தடுத்த படங்கள் லைனப்ல இருந்தாலும் கூட திடீர்னு பார்த்தா Simbu அடுத்தடுத்து விளம்பரங்களை நடிச்சுக்கிட்டு இருக்காரு. படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருந்தாலும் பெரிய பெரிய விளம்பரங்களையும் தொடர்ந்து Simbu நடிக்க என்ன காரணம் அப்படின்ற தகவல் தான் இப்ப வெளியாகி இருக்கு. அதாவது silambarasan டிஆரோட ஐம்பதாவது படத்தை Simbu வே எடுக்க இருக்காரு. இந்த படத்தோட பட்ஜெட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேல அப்படின்னு சொல்லப்படுது. முன்னதா இந்த படத்தை கமலஹாசன் அவர்கள் தயாரிக்க இருந்தாங்க. ஆனா படத்தோட பட்ஜெட் பெருசு அப்படிங்கறதுனால அந்த படத்துல இருந்து விலகிட்டாங்க. அதன் காரணத்தினாலதான் Simbu வே நூறு கோடி பட்ஜெட்ல எடுக்க தயாராகி இருக்காரு. இவ்வளவு பெரிய தொகை தேவை அப்படிங்கறதுனாலதான் படங்கள்ல மட்டும் இல்லாம தொடர்ந்து Simbu விளம்பரங்களையுமே கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி Kollywood வட்டாரங்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க.